நம்ம Super Singer Season 10 பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் நிறைய மக்கள் இசை கலைஞர்கள் சிறப்பு விருந்தினர்களாக வந்து கலந்துகிட்ட மக்கள் இசை பாடல்கள் சுற்று நடந்தது. இதற்கு நம்ம சூப்பர் Singer போட்டியாளர்கள் எல்லாருமே அற்புதமான கிராமிய பாடல்கள் மற்றும் மக்கள் இசை பாடல்களை எடுத்து அவங்க எல்லாருமே அவங்களால முடிஞ்ச அளவுக்கு எஃபர்ட்டை போட்டு அதை ரொம்பவே சூப்பரா பாடி அசத்தியிருந்தாங்க. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் இதுல மொத்தமா 23 போட்டியாளர்கள் இந்த மக்கள் இசை பாடல்கள் சுற்றுல பாடி அசத்தியிருந்தாங்க. இந்த நிலையில இந்த வாரம் நடந்த மக்கள் இசை பாடல்கள் சுற்றை பொறுத்த வரைக்கும் இதுல மொத்தம் 5 பேருக்கு பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் அவார்டு வழங்கப்பட்டது. அதாவது இதுல இருக்க 4 போட்டியாளர்களுக்கு பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் அவார்டும் இதுல இருக்க மற்றொரு போட்டியாளருக்கு பெஸ்ட் ஆஃப் the பெஸ்ட்ன்ற வகையில டாப் பெர்ஃபார்மர் அவார்டும் வழங்கப்பட்டது. இதுல இருந்த நடுவர்கள் மற்றும் சிறப்பு விருந்தினர்களா வந்திருந்த நிறைய மக்கள் இசை கலைஞர்கள் முன்னாடி நம்ம சூப்பர் Singer போட்டியாளர்கள் எவ்வளவு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்திருந்தாலும் முதல்ல ஏ ரகுமானுடைய இசையில Sujatha Mohan மற்றும் TL மகாராஜன் அவர்கள் பாடிய நீ கட்டும் சேல மடிப்பிலன்ற பாடலை பாடி அசத்தின விக்ரம் அவர்கள் பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் அவார்டை வாங்கியிருந்தாரு. அதை தொடர்ந்து இரண்டாவதா கர்ணன் படத்துல சந்தோஷ் நாராயணனுடைய இசையில கிழக்குடி மாரியம்மாள் மற்றும் சந்தோஷ் நாராயணன் அவர்கள் பாடிய கண்டா வர சொல்லுங்கன்ற பாடலை சூப்பரா பாடி அசத்தின ஸ்ரீநிதி அவர்கள் இரண்டாவதா பரிசு பெற்றிருந்தாங்க. மூன்றாவதா தூள் படத்துல வித்யாசாகரனுடைய இசையில பரவை முனியம்மா அவர்கள் பாடிய மதுர வீரன் தானே என்ற பாடலை எடுத்து பாடிய லின்சி டயனா அவர்கள் பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் அவார்டு வாங்கியிருந்தாங்க. நான்காவதா கடலோர கவிதைகள் படத்துல இசை நான் இளையராஜாவோட இசையில சித்ராமா அவர்கள் பாடிய பொடிநடையா போறவர் என்ற பாடலை எடுத்து பாடிய ஜீவிதா அவர்கள் நான்காவதா பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் அவார்டு வாங்கியிருந்தாங்க. இதெல்லாம் முடிஞ்ச பிறகு கடைசியா பெஸ்ட் அவுட் ஆஃப் பெஸ்ட்ன்ற வகையில டாப் பெர்ஃபார்மன்ஸை முதல்வன் படத்துல ஏ ரஹ்மானுடைய இசையில ஹரிகரன் மற்றும் மகாலட்சுமி ஐயர் அவர்கள் பாடிய குறுக்கு சிறுத்தவளை என்ற பாடலை எடுத்து பாடிய VIGNESH அவர்கள் வாங்கியிருந்தாரு. இந்த வகையில இந்த வாரம் நடந்த மக்கள் இசை பாடல்கள் சுற்றுல டாப் பெர்ஃபார்மன்ஸ் அவார்டு வாங்கின VIGNESH அவர்களுக்கும் பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் அவார்டு வாங்கின விக்ரம், ஸ்ரீநிதி, லின்சி டயானா மற்றும் ஜீவிதா இவங்க எல்லாருக்கும் எங்களுடைய Tamil Fun Express சார்பில் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாம இந்த வாரம் பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸா செலக்ட் செய்யப்பட்ட இந்த 5 பேருடைய பெர்ஃபார்மன்ஸ்ல உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பெர்ஃபார்மன்ஸ் எதுன்றதை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.